பெண்ணாய் பிறந்தது தவறா? இல்ல கோவையில் பிறந்தது தவறா? காமக்கண் கொண்டு பார்க்கும் அளவுக்கு என்னிடம் என்ன கண்டீர்கள்? நான் இந்த மண்ணில் முளைத்த வித்துதானே. என்னை மரப்பொருள் என்று நினைத்து இப்படி அழித்து விட்டீர்களே. வழி பொறுக்காமல் நான் கெஞ்சி அழுத போது கூட உங்களுக்கு உங்க வஞ்சி தீர்க்க எப்படி மனம் வந்தது? என்னை வக்கிரமாக பார்த்த நீங்கள் உங்கள் மகளாகவோ இல்லை உங்கள் தங்கையாகவோ இருந்தாலும் இப்படிதான் செய்வீர்களா? உங்களை சொல்லி குற்றமில்லை. எண்ணற்ற சிறுமிகளை நீங்கள் சீரழித்தாலும் இந்த சமுதாயம் உங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை. இனி என்னைப் போல் ஒரு சிறுமியை வஞ்சித்து விடாதீர்கள். வஞ்சித்தாலும் உங்களை ஒரு குற்றமும் சொல்ல முடியாது. சரியான தீர்ப்பு இந்த அரசாங்கம் கொடுக்காது உங்களுக்கு. இனி என்னைப் போல் ஒரு சிறுமியை வஞ்சித்தால் அதுக்கு அந்த அரசாங்கமே பொறுப்பாகும். என்னை பெற்றெடுத்த என் தெய்வங்களே, அழாதீர்கள். இனிமேலாவது கவனமாக இருங்கள். என் தங்கையையும் பறிகொடுத்து விடாதீர்கள். மீண்டும் பிறப்பேன் பெண்ணாகவே. ஆனால் இங்கு அல்ல. எங்கு பெண்ணை பாதுகாக்கும் அரசு இருக்கிறதோ அங்கு நான் பிறக்கிறேன் பெண்ணாக. அழுது கொண்டே விடைபெறுகிறேன் உங்களிடமிருந்து.